தமிழக முதலமைச்சர் Jayalalithaa உடல்நலக்குறைவு காரணமாக சென்னை 1000 விளக்கு அப்பல்லோ மருத்துவமனையில் கடந்த மாதம் 22ஆம் தேதி முதல் சிகிச்சை பெற்று வருகிறார். அவருக்கு அப்பல்லோ மருத்துவமனை டாக்டர் சிவகுமார் தலைமையிலான மருத்துவ குழுவினர் தொடர்ந்து சிகிச்சை அளித்து வருகின்றனர். மேலும் London doctor Richard John Beale மற்றும் டெல்லி எய்ம்ஸ் மருத்துவ குழுவினரும் Jayalalithaa வின் உடல்நிலையை கண்காணித்து சிகிச்சை அளித்தனர். தீவிர சிகிச்சையின் பலனாக Jayalalithaa வின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் அடைந்து வருகிறது. இதையடுத்து லண்டன் டாக்டரும் எய்ம்ஸ் மருத்துவ குழுவினரும் நேற்று புறப்பட்டுச் சென்றனர். அவர்கள் செல்வதற்கு முன்பு Jayalalithaa வுக்கு வரும் நாட்களில் அளிக்கப்பட வேண்டிய சிகிச்சை முறைகள் குறித்து அப்பல்லோ மருத்துவ குழுவினருக்கு சில ஆலோசனைகள் வழங்கிவிட்டு சென்றுள்ளனர். அதன் அடிப்படையில் அவருக்கு சிகிச்சை தொடர்கிறது. Jayalalithaa வுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக London doctor Richard John Beale மீண்டும் இந்த வார இறுதியில் வர உள்ளார். டெல்லி எய்ம்ஸ் மருத்துவ குழுவினர் தொலைபேசி, இமெயில் மூலம் Jayalalithaa வுக்கு அளிக்கப்படும் சிகிச்சை முறைகள் குறித்து தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றனர். Singapore மவுண்ட் எலிசபெத் மருத்துவமனை physiotherapy நிபுணர்கள் சீமா, மேரி ஆகியோர் தொடர்ந்து மூன்றாவது நாளாக Jayalalithaa வுக்கு physiotherapy சிகிச்சையை நேற்று அளித்தனர். அப்பல்லோ மருத்துவமனை மருத்துவ குழுவினரும் 24 மணி நேரமும் Jayalalithaa வின் உடல்நிலையை தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Tamil Bigs சேனலை Subscribe செய்யவும்.